மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடந்துருக்கு. இந்த உண்ணாவிரத போராட்டம் எதுக்குன்னா, இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து நொய்யல் ஆற்றுல வந்து சாயக்கழிவு வந்ததை வந்து சுற்றுச்சூழல் அமைச்சர் கருப்பண்ணன் என்கிறவர் வந்து இன்றைக்கி அது சாய தண்ணி கிடையாது, சோப்பு தண்ணி தான் வருதுன்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து ஒரு சுற்றுச்சூழல் சம்மந்தப்பட்ட அமைச்சர் வந்து அந்த சுற்றுச்சூழல் சட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதோட விதிமுறைகள் என்னன்னு தெரிஞ்சு அது அமைச்சராக இருந்தால் அது தெரியும். அவர் அவர் எங்கோ வந்து ஆடு மாடு மேய்க்கிறனால ஒரு அமைச்சராக இருந்தாருன்னா அந்த சோப்பு தண்ணி தான் சொல்லுவார். அவர் கணக்கு வந்து கோயம்புத்தூர்லேயும் திருப்பூர்லேயும் மட்டும்தான் சோப்பு போட்டு குளிக்கிறாங்களோ இல்லையா, மற்ற யாரும் சோப்பு போட்டு குளிக்கிறது இல்லையா. அதனால் வந்து அவர் வந்து தயவுசெய்து இனி இனி ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு விவசாயிகள்ட்டும் பொதுமக்கள்கிட்டும் அவர் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா இது சாய சாயப்பட்ட உரிமையாளருக்கு ஆதரவாகவே இவர் செயல்பட்டிருக்காருன்னு நல்லா தெரியுது. இது இல்லைன்னா அவர் வந்து அது சோப்பு தண்ணி நிரூபிச்சு காமிக்கணும் விவசாயிகிட்ட. இல்லைன்னா மாபெரும் போராட்டங்கள் அவரை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நிறையா நடத்த வேண்டிய நிலைமை இருக்கும். விவசாயிகளோட வந்து விவசாயிகள் வந்து ரொம்ப அவமதிச்சு தான் அவர் பேசிட்டார், பொதுமக்களே அவமதிச்சிட்டார். ஏன்னா குடிதண்ணி பிரச்சனை, விவசாயம் பாழடைஞ்சதுன்னா குடிதண்ணி பிரச்சனை இருந்திருக்கு. இதனால் அந்த கருப்பண்ணன் மினிஸ்டர் அமைச்சரை வந்து தயவு செய்து தன்னோட சொன்ன வார்த்தையை வாபஸ் வாங்கணும். இல்லை அவர் மினிஸ்டர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு விவசாயிகளும் பொதுமக்கள் மத்தியிலும் அவர் வந்து கட்டாயம் மன்னிப்பு கேட்டவணும். இல்லைன்னா வருங்காலத்தில் அவர் எதிர்த்து இன்னும் நிறைய பிரச்சனைகள் போராட்டங்கள் பண்ணுவோம். இல்லை நம்ம தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து பதவி நீக்கம் செய்யணும். இரண்டு எது ஒன்று செய்யலைன்னா நாங்கள் பெரிய போராட்டங்கள் நடத்த முடிவு பண்ணியிருக்கிறோம்.
தலைவர் முனைவர் வழக்கறிஞர் குணசாமி அவர்களே, வரவேற்புரையாற்றுகின்ற தோழர் முல்லையரசு அவர்களே, எனக்கு பின்னாலே உரையாற்ற இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களின் நண்பர்களை, உங்கள் அனைவருக்கும் போராட்டத்தை அறிவிச்சு இப்ப பேசிட்டு இருக்கோம். இந்த வருஷம் தீபாவளி சிறப்பான தீபாவளி மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கு தான். அதுக்கு வழிமுறையை ஏற்படுத்தி கொடுத்திய வழக்கறிஞர் குணசேகரனுக்கு தான் அவங்க நன்றி சொல்லணும். ஏன்னா சாதாரணமா தண்ணி விடுறோம்னு சொன்னாலே அவெல்லாம் பாத்தீங்கன்னா அதை உதறி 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 ஒரு பாதி மூடிட்டான். அந்த பக்கம் இருக்கிற ஒருத்தன் பார்த்தா சாய் கார்டன்னு ஒரு பாதிய சாயப்பட்டக்காரன் பாதி கொண்டானா, இல்ல பாதி அங்க இருக்கிற அதிமுக அரசியல்வாதி பாதி சாய் கார்டன் பண்ணதில்லை, ஆனா வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கான். இப்படி ஒட்டு மொத்தமாக இந்த அமராவதி ஆற்றை பிளாட் போட்டு விற்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
அவன் அவன் அந்த இதில் இருக்கு, இதுவும் மாறல, அதனால எடுத்துக்க.
இன்னைக்கு தோழர் டெல்லியில இந்த அமராவதி நதி நதிக்கரையில இந்த ஈஸ்வரன் கோயில் இருந்திருக்கு. இன்னைக்கு அது எங்க இருக்கு? இப்படியே தூத்து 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 போயிருச்சு. இன்னைக்கு என்னோட பேரங்காலத்துல இங்கே அமராவதி ஆறு ஓடியது அப்படின்னு சொல்லி பாட